வணக்கம் அரியலூர் மக்களே, நம்ம மாவட்டத்தில் இருக்க இந்த பிரம்மாண்ட நீர்த்தேக்கத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அரியலூர் மாவட்டம் டி pazhur பக்கத்தில் இருக்க கார்குடின்ற ஊரில் தான் இந்த நீர்த்தேக்கம் இருக்கு. நம்ம மாவட்டத்தில் இருக்க சோழகங்கம்னு அழைக்கப்படுற பொன்னேரிக்கு அப்புறம் நிறைய பேரேரிகளில் இதுவும் ஒன்று. இவ்வளோ பெரிய ஏரியை கொண்ட இந்த நீர்த்தேக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலகட்டங்களில் முதலமைச்சராக இருந்த டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த சித்தமல்லி நீர்த்தேக்கத்தால ஆயிரத்தி நூறு ஏக்கர் நன்சை பயிர்களும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட புன்சை பயிர்களும், அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது இந்த ஏரி தாங்க. அதிகபட்சமாக இந்த ஏரியோட சுற்று கரைகள் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கு. இதோட டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு மீட்டர் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஏரியை சுற்றி இருக்க காரைக்குறிச்சி, டி pazhur, கோடாங்குடி, ஸ்ரீபுரந்தான், சோழமாதேவி இப்படி நிறைய ஊர்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது இந்த நீர்த்தேக்கம் தான். மழைக்காலங்களில் இந்த ஏரியில தண்ணி ஃபுல்லாயிடுச்சுன்னா ரெண்டு வழியில கொள்ளிடம் ஆத்துக்கு கொண்டு போறாங்க. ஒன்னு வந்து காரைக்குறிச்சி வழியா போய் கொள்ளிடத்துக்கு போகுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீபுரந்தான் ஏரிக்கு போயிட்டு ஸ்ரீபுரந்தான் கிராமத்து வழியா கொள்ளிடத்துக்கு போகும். ஒருவேளை விவசாய நிலங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா இதை ஓபன் பண்ணி இந்த கிணறு வழியா தண்ணியை கொண்டு போய் விவசாய நிலங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த ஏரியோட பார்டரை பாருங்க, டாடா ஏஸ் பைக் போற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. இதுலயே மேல பாருங்க லைட் போஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. இது ஒரு பார்க்கா அமைச்சாங்கன்னா மழைக்காலங்கள்ல தண்ணி இருக்கும்போது வந்து சுத்தி பார்க்கவும் நல்லா இருக்கும். இதுல என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா இவ்வளவு பெரிய ஏரியில கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க. நான் கீழே போய் பார்த்தேன், அங்க கொஞ்சமா ஓரத்துல மட்டும் தான் தண்ணி இருக்கு. அந்த தண்ணியும் பாத்தீங்கன்னா இந்த நீர்த்தேக்கத்து மேல புறாவும் கிளிகளும் தங்கி இருக்குங்க. அதுதான் குடிச்சிட்டு இருக்கு. அப்பப்போ மாடு மேய்க்கிறவங்க அவங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணி எங்க தான் காட்டுறாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நீர்த்தேக்கத்துக்கு இந்த பக்கம் நிற்கிறோம், இதுக்கு அந்த பக்கம் தான் ஏரி இருக்கு. ஒருவேளை மழைக்காலங்களில் தண்ணி ஃபுல்லாயிட்டா இதை ஓப்பன் பண்ணுவாங்க. இதுலேருந்து வர தண்ணி அப்படியே நேராக ஸ்ரீபுரந்தான் ஏரிக்கு போயிட்டு ஸ்ரீபுரந்தான் கிராமத்து வழியா கொள்ளிடத்துக்கு போகும். மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வர தண்ணி ஆற்றுல போகிற மாதிரி கரை புரண்டு ஓடும். ஆனால் அந்த வருஷம் சரியா மழை இல்லாதனால தண்ணி இல்லாமல் வறண்டு போயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இது விசிட் பண்ணுங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு. எனக்குமே இப்படி ஒரு இடம் இருக்குது தெரியாது. நான் அடி ஏதோ ஒரு போஸ்ட் போட்டிருந்தேங்க, அதில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு சித்தமல்லி நீர்த்தேக்கத்தை போட சொல்லி. அதனால தான் நானும் பார்த்துட்டு இங்கே வந்தேன். மறக்காம இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.